வணக்கம். யாவர்க்கும் உரைப்போம் பகுதியில் நாம் நிறைய சுவாமிகளின் வரலாறை பற்றியும் மகிமைகள் பற்றி தெரிஞ்சுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் மிகவும் முக்கியமாக ஒரு கடவுளின் வரலாறை தெரிஞ்சுக்க போகிறோம். அது யாருன்னா மகா மாரியம்மன். நிறைய பேருக்கு குலதெய்வமாக மாரியம்மன் இருக்காங்க. இந்த மாரியம்மன் எப்படி தோன்றினாங்க அப்படின்ற கதை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல, அதை நாம் இனிமேல் தெரிஞ்சுக்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுக்க போகிறது பரசுராமரின் கதை. ஏன் பரசுராமரை பற்றி சொல்கிறீங்கம்மா, மாரியம்மனை பற்றி தானே சொல்கிறேன்னு ஹெட்டிங்கில் சொன்னீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். முதல்ல பரசுராமரின் கதையை நீங்கள் தெரிஞ்சுட்டாதான் பரசுராமர் கதையிலேருந்து அம்பாளுக்கும் பரசுராமருக்கும் என்ன தொடர்பு, எப்படி ரேணுகாதேவி உருவானாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பெருமாளோட தச அவதாரங்களில் மிகவும் முக்கியமான அவதாரம் பரசுராம அவதாரம். பரசுராமர் ஜமதக்னி என்கிற முனிவருக்கும் ரேணுகாதேவி அம்மையாருக்கும் சிவனுடைய அருளால ஐந்தாவது மகனாக பிறக்கிறார். இவர் வந்து பெருமாளோட அம்சம். தவ தச அவதாரங்கள்ல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க பரசுராம அவதாரம். இந்த பரசுராமருக்கு இயற்பெயரா என்ன பேர் வைக்கிறாங்கன்னா ராமபத்ரா அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. இந்த ராமபத்ரா வந்து சின்ன வயசுலயே தெய்வீக தன்மை உடையவனாகவும் ஆயுதத்து மேல மிகவும் விருப்பம் உள்ளவராகவும் அவர் இருக்கார். அவர் என்ன பண்றாரு, சிவனை குறித்து கடும் தவம் புரிகிறார் இந்த ராமபத்ரா. சிவன் வந்து இவரோட தவத்தின் பயனாக சந்தோஷப்பட்டு உனக்கு என்னப்பா வரம் வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கோடாரிய வரமா வாங்கிக்கிறார். அந்த கோடாரிய சுவாமி கொடுத்ததும் டெஸ்ட் பண்றார். எப்படி நம்ம சிஷ்யன் வந்து இந்த கோடாரி வச்சு என்ன பண்ண போறான் பார்க்கலாம், இவனோட பராக்கிரமம் தீர செயல் வீர செயல்லாம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போருக்கு கூப்பிடுறார். இப்ப சிவபெருமானுக்கும் ராமபத்ராக்கும் சண்டை. தன்னுடைய சிஷ்யனோட தவத்தை மெச்சி கோடாரிய வரமா கொடுத்துடுறாரு சிவபெருமான். இதை நீ எப்படி பயன்படுத்த போறவா, முதல்ல என் கூட சண்டைக்கு வா அப்படின்னு யுத்தத்துக்கு கூப்பிடுறார் சிவபெருமான். உடனே இந்த ராமபத்ராவும் சிவனுக்கும் இருபத்தோரு நாள் சண்டை நடக்குது. இந்த சண்டையில சிவபெருமானை ஜெயிச்சிடுறார் ராமபத்ரா. பரசு என்றால் தமிழ்ல வந்து கோடாரி என்பது பொருள். அதனால சிவனையே ஜெயிச்சதால அவர் பேர் வந்து பரசுராமர் என்று அன்றிலிருந்து அழைக்கப்படுகிறார். இவர் வந்து தன்னுடைய பராக்கிரம செயலால அப்பா சொல்ற எல்லா வேலையும் செய்திருவாரு. அப்பாவுக்கு என்னன்னாலும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்ற மாதிரி நடந்துப்பார். இவங்க நாலு அண்ணன்களை காட்டிலும் இவர் தான் அந்த மாதிரி மதிப்பு கொடுத்து நடந்துப்பார். இவங்க அம்மா வந்து என்னைக்குமே அப்பாவோட பூஜைக்காக பக்கத்துல இருக்க நதியில இருக்க மணலை எடுத்து அப்படியே குடம் செஞ்சு அதுலேயே நீர் எடுத்துன்னு வந்து பூஜைக்கு தருவாங்க. இது அவங்களுடைய வாடிக்கையா இருந்தது. நதிக்கு போய் பானை செஞ்சு தண்ணி எடுத்துன்னு வர்றதுக்காக ரேணுகாதேவி அம்மையார் போறாங்க.
நாமெல்லாம் போகிறோம்னா தண்ணி குடம் தவலை அந்த மாதிரி எடுத்துன்னு தான் போவோம். ஆனால் இந்த அம்மா வந்து பதிவிரதை, அதனால கையில் எதுவுமே இல்லாமல் போயிட்டு அப்படியே அந்த நேரத்தில் ஒரு பானை அப்படியே மணலில் செஞ்சு அதில் தண்ணி மொண்டுன்னு வந்து தன்னுடைய கணவரின் பூஜைக்கு கொடுப்பாங்க. அன்னைக்கு அந்த மாதிரி பூஜை செய்யறதுக்காக தண்ணி மொள்ள போனவங்க பானை செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த தண்ணியில வந்து ஒரு கந்தர்வனுடைய உருவம் தெரியுது. யார் இந்த ஆடவன் இவ்வளோ அழகா இருக்கானேன்னு நினைக்கிறாங்க அந்த தண்ணியில அந்த உருவத்தை பார்த்து. அவ்வளவுதான், அவங்களுடைய கற்புக்கு களங்கம் வந்து விடுகிறது. அதனால பானை வந்து அவங்களால செய்ய முடியவே இல்லை. ரொம்ப நேரம் ஆகுது, அவங்களும் முயற்சி பண்றாங்க, அழறாங்க, எதுவுமே சரி வரல. ஆனா இங்க முனிவருக்கு வந்து பூஜைக்கு டைம் ஆயிட்டு இருக்கே, இன்னும் தன்னோட மனைவியை காணோமேன்னு சொல்லிட்டு கண்ணை மூடி பாக்குறாரு. அந்த ஞான திருஷ்டியில அங்க என்ன நடந்ததுன்னு இவருக்கு தெரிஞ்சிடுது. உடனே கோவம் வந்துடுது அவருக்கு. தன்னுடைய நாலு பிள்ளைகளையும் கூப்பிடுறாரு, போய் உங்க அம்மா தலையை வெட்டுங்கன்றார். நான்கு மகன்களுமே தனது அம்மா தலையை வெட்ட மாட்டோன்னு உறுதியா சொல்லிடுறாங்க. இதனால கோபத்தின் உச்சிக்கே போயிடுறாரு ஜமதக்னி முனிவர். தன்னுடைய நான்கு மகன்களையும் கல்லா மாத்திடுறார். மாத்திட்டு ஐந்தாவது மகனை கூப்பிடுறார். பரசுராமா இங்க வா, நான் சொன்ன மாதிரியே உங்க அம்மா தலையை நீயாவது வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்றார். உடனே தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்றதை ஃபாலோ பண்றவர்ல அவரு போய் அம்மா தலையை வெட்டிட்டு வந்துடுறார். வந்ததும் இவருக்கு பேரானந்தம். பையனை கட்டி பிடிச்சி சந்தோஷப்படுறாரு. அடடா, நீ தாண்டா என் மகன், நான் சொன்னது செஞ்ச பத்தியா, உங்க அண்ணனுங்க மாதிரி இல்லாம உனக்கு என்ன வேணும் கேளுப்பா நான் தரேன் அப்படின்றார். உடனே பரசுராமர் கேட்குறாரு, அப்பா எனக்கு ரெண்டு வரம் வேணும், அதை தரீங்களான்னு. ஆ தரனே கேளு. முதல்ல எங்கள் அண்ணனுங்களும் எங்கள் அம்மாவும் உயிர் பெறணும். அடுத்தது இங்கே நடந்த விஷயம் எதுவுமே அவங்களுக்கு நினைவில் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு வரத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறார். அதையும் கொடுக்குறார். உடனே என்ன ஆகுது தெரியுமா? மகன் பரசுராமன் கேட்ட ரெண்டு வரத்தையும் ஜமதக்னி முனிவர் கொடுத்துடுறாரு. உடனே அந்த வரத்தை வாங்கிட்டு தன்னுடைய அண்ணன்களை உயிர்ப்பிக்கிறாரு பரசுராமர். அடுத்து அம்மா கிட்ட போறாரு. போனா அம்மாவோட தலை மட்டும்தான் இருக்கு, உடம்பு எங்கன்னு தெரியல. இதை பார்த்ததும் ரொம்ப அழுக வந்துடுது பரசுராமருக்கு. வந்து அப்பா கிட்ட கேட்கிறாரு, அப்பா அம்மாவோட உடலை காணோம், அம்மாவை நான் எப்படி உயிர் பெற செய்வேன், நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு கேட்டதும் தன் கையிலிருந்து ஒரு நீரை கொடுத்து, இந்த நீரை எடுத்துன்னு போய் உங்க அம்மாவோட சிரசுல தெளி, அம்மாவுக்கு உயிர் வந்துடும். இன்றிலிருந்து அவள் இந்த சிரசோடையே மாரியம்மன் என்ற பேரோட இந்த உலகத்தாருக்கு குல தெய்வமாக இஷ்ட தெய்வமாக இருந்து அனைவருக்கும் அருள் பாலிப்பாள் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுக்குறார். அதனால தான் ரேணுகா தேவியான மாரியம்மனை நாம குலதெய்வமா போற்றி ஆடிப்பாடி சந்தோஷத்தோட பயபக்தியோட நாம இந்த உலகத்துல வழிபடுறோம். ஜமதக்னி முனிவர் சொன்னது போல இன்னைக்கும் பல பேருக்கு குலதெய்வமா இருக்காங்க நம்ம ரேணுகாம்பாளாகிய மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோவில் இல்லாத ஊரே கிடையாதுங்க. எந்த ஊரா இருந்தாலும் சின்ன கோவிலாவது அவசியம் மாரியம்மன் கோவில் இருக்கும். அந்த கோவில்ல அம்பாளுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது அந்த பகுதி மக்கள் திருவிழா எடுப்பாங்க. அந்த திருவிழாவை ரொம்ப சிறப்பா முழு மனசோட ஆனந்தத்தோட பயபக்தியோட கொண்டாடுவாங்க.
பூச்சட்டி ஏந்துறது, தீ மிதிக்கிறது, அங்க பிரதர்ஷனம் செய்யறது, பால் குடம் எடுக்கிறது, கூழ் வார்த்தல், இப்படி பல பல பிரார்த்தனைகளை அம்பாளுக்கு ஆனந்தமாக செய்வாங்க நம்ம பக்தர்கள். எனவே நீங்களும் வருஷத்துக்கு ஒரு முறை மாரியம்மன் கோவிலில் நடக்கிற திருவிழாவில் கலந்துக்கோங்க, அம்பாளுடைய அருளை பெறுங்கள். இதுதான் மாரியம்மன் திருக்கதை. நன்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.